பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் இறுதி தீர்ப்பு மாத இதழ் தற்போது கடைகளில்.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy அவர்கள் பிரபல நாளிதழுக்கு பேட்டி கொடுத்தார். அதில், தமிழ்நாடு முழுவதும் 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முதல்கட்ட பிரச்சாரத்தை முடித்துவிட்டேன். நான் சென்ற இடங்களில் எல்லாம் மக்கள் பேராதரவாக திரண்டு வந்து எனக்கு ஆதரவு கொடுத்திருந்தார்கள். இதை பார்க்கும்போது தமிழக மக்கள் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்பது உறுதியாகி இருக்கிறது. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து இருப்பதால் திமுக மிகவும் பயந்து போயிருக்கிறது. அதனால்தான் பாஜக ஆட்சியில் பங்கு கேட்பதாக திமுகவினர் திட்டமிட்டு வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். திமுகவை 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தோற்கடிக்க ஒருமித்த கருத்து உள்ள கட்சிகள் அனைத்தும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வர வேண்டும் என்று நான் முன்பே சொல்லியிருந்தேன். அதை பல கட்சிகள் நிராகரித்து விட்டதாக தகவல் பரப்பப்பட்டன. நான் எந்த கட்சி பெயரையும் குறிப்பிடவில்லை. யாரையும் தனிப்பட்ட முறையில் குறிப்பிட்டு அதிமுக கூட்டணிக்கு வாருங்கள் என்று அழைக்கவும் இல்லை. 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற திட்டத்துடன் இருக்கும் கட்சிகள் எங்களுடன் சேர்ந்து திரள வேண்டும் என்றுதான் தெரிவித்தேன். அதிமுக தனிப்பெரும்பான்மை பெற்றதை பல முறை நிரூபித்திருக்கிறது. ஆனால் திமுக பணத்தை வீசி சில கட்சிகளை அடிமையாக வைத்து தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளது. திமுக தனித்து போட்டியிட்டு ஜெயிக்க முடியுமா என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் கேளுங்கள், அதன் பிறகு நான் பதில் சொல்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இது தற்போது பரபரப்பாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருவது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.